இதோடைய வேல்யூபிள் வந்து உங்களுக்கு ஃபியூச்சருக்கு ஒரு தங்கத்தை விட அதிக மதிப்பு கூட்டலாம் உங்களுக்கு கிடைக்குங்க சார். எந்த காலத்தில் சார் இருக்கிறீங்க?
தெரியலக்கா.
நீங்கள் பண்ணுறது எப்படின்னா நெய், அதாவது வெண்ணெய் கையில் வச்சுட்டு நெய் கலையிற கதையாக இருக்குங்க. ஸோ அதிக அளவு லாபம் ஈட்டக்கூடிய சீக்கிரமும் வளரக்கூடிய மர வகைகளில் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய நிலம்பூர் தேக்கு மட்டும்தான்.
இப்போ விலைவாசி உயர நேரத்தில் வந்து என்னதான் பண்ணுறதுனே தெரியல. இடத்த வாங்கி போட்டுட்டு சும்மா கிடக்குது. அதை என்ன பயிர் வைக்கிறதுனே தெரியல.
என்ன சார், வாங்க வாங்க வாங்க. என்ன சார் புலம்பிட்டே வரீங்களே, என்ன விஷயம்? ஏதாவது சொன்னீங்கன்னா நானும் எதனா ஐடியா கொடுப்பேன்ல.
அக்கா அக்கா ஒன்றும் இல்லைக்கா. இப்போ ரீசெண்டாக வந்து அப்பா அம்மாலாம் வெளியில் இருக்காங்க.
ஓகே,
இடத்த வாங்கி போட்டுட்டாங்க.
சரி,
அதில் என்ன பயிர் வைக்கிறதுனே தெரியல.
அப்படிங்களா?
எதை வச்சா லாபம் வரும்னு தெரியல. இப்போ இருக்கிற விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மரச்செடி வைக்கிற, மரப்பயிர் வைக்கிறதா, இந்த மாதிரி நெல், இந்த மாதிரி குறுகிய கால பயிர் போடுறதா, என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா.
ஓகே, ஆ ஓகே சார், எந்த காலத்தில் சார் இருக்கிறீங்க? நீங்கள் பண்ணுறது எப்படின்னா நெய், அதாவது வெண்ணெய் கையில் வச்சுட்டு நெய் கலையிற கதையாக இருக்குங்க சார். இங்கே வாங்க சார், நான் சொல்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிலம்பூர் தேக்கு.
என்னதுக்கா?
அதாவது நம்ம நார்மலாக வாங்குற தேக்கை விட இது வந்து ஒரு வருஷத்துக்கு 3 மடங்கு அதிகமாக வளரக்கூடிய தேக்குங்க சார். இப்போ ஃபர்னிச்சர் ஐட்டம்னாலே எல்லாருமே வந்து சீர் கொடுக்கறதுலேருந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் செய்கிற வரைக்குமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தேக்கில் மட்டும்தான் பொருள் செய்யறதுக்கு ஆசைப்படுவாங்க. ஸோ அதிக அளவு லாபம் ஈட்டக்கூடிய சீக்கிரமும் வளரக்கூடிய மர வகைகளில் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய நிலம்பூர் தேக்கு மட்டும்தான். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யூடியூப் நர்சரியில் மட்டும்தான் இது அதிகமாக கிடைக்குதுங்க சார். உங்களுக்கு ஃப்யூச்சர் சேவிங்ஸ்க்கோ இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு நம்மளால் எதுவுமே சேர்த்து வைக்க முடியல, இல்லை நம்மளால் ஒரு டெபாசிட் பண்ண முடியல, தங்கம் பொருள் வாங்கி வைக்க முடியல, பெண் பிள்ளைகளுக்கு அதிகமான சீர் செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டாலும் சரி, உங்களுடைய ஃப்யூச்சர் சேவிங்ஸ்க்கு இந்த ஒரு நிலம்பூர் தேக்கு வந்து போதுமான வருவாயை உங்களுக்கு கொடுக்குங்க சார். இது வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இதோடைய வேல்யூபிள் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ஒரு தங்கத்தை விட அதிக மதிப்பு கூட்டலாம் உங்களுக்கு கிடைக்குங்க சார். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கணும், இல்லை அதிகப்படியான கிழங்குகள் வேணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் இல்லைன்னா உங்களுடைய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணினா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவும் உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவோங்க சார்.